வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான தோசை ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். நம்ம நல்ல சுவையாக தர்பூசணி பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை தூக்கி போட்டுடுவோம். அந்த மாதிரி வேஸ்ட் ஆக்காமல் அந்த தோலில் இருந்து சுவையான நல்ல முருகலான தோசை செய்திருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இட்லி அரிசி தாங்க ஊற வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து 200 கிராம் அளவுடையதுங்க. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அளவுக்கு ஊறினாதாங்க தோசை நல்லா வரும் நமக்கு. இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு தர்பூசணி தோல் எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான தோலாக எடுத்துக்கோங்க. அன்னன்னைக்கு கிடைக்கிறது எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். மொதல் நாள் கட் பண்ணிவிட்டு மறுநாள் எடுத்திங்கன்னா அந்த நீர்ச்சத்தெல்லாம் குறைஞ்சிருக்கும் அதில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலருக்கும் இந்த ரெட் கலருக்கும் நடுவில் இருக்கிற இந்த ஒயிட் பார்ட்டு தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால இந்த க்ரீன் கலர் ஸ்கின்னை நல்லா மெலீஸாக சீவி எடுத்துருங்க. அந்த ஒயிட் பார்ட் நிறைய வேஸ்ட் ஆகாமல் நல்லா மெலீஸாகவே சீவி எடுத்துக்கலாம். பீலரில் சீவும் போது நல்லா மெலீஸாக எடுக்க முடியும் நம்மளால். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். அதை பாருங்கள், எவ்வளோ மெலீஸாக வருது பாருங்கள். இப்போ நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லையும் அந்த ரெட் கலர் பழங்கள்லாம் இல்லாமல் நல்லா சீவி எடுத்துடலாம். அதையும் அந்த ஸ்வீட்டான டேஸ்ட்டு மிக்ஸ் ஆகாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது இப்போ நல்லா இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் அரைக்கும் போது நல்லா அரைப்படும். இப்போ இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அதே அளவு தர்பூசணி தோலும் எடுத்துக்கலாம். அதுதான் கரெக்டானதாக இருக்கும். இப்போ அரிசியெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. நீங்கள் அரிசி தலை குவிச்சு எடுத்தீங்கன்னா தர்பூசணி தோலும் தலை குவிச்சு எடுத்துக்கோங்க. மட்டமாக எடுத்தீங்கன்னா அதே மாதிரி மட்டமாக எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு. ஏன்னா இதில் நம்ம உளுந்து அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கவே இல்லை, வெறும் தர்பூசணி தோல் மட்டும்தான். அதனால் கரெக்டான அளவாக போட்டுக்கலாம். இப்போ தர்பூசணி தோலையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இதில் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு வரமிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன் இதில். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் நம்ம எப்பவும் தோசைக்கு எப்படி தண்ணி விட்டு அரைப்போம் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி கசக்கி விட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இல்லை நீங்கள் அது கூடவே சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி, மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க. இதுக்கு அதிகமாக எந்த பொருளுமே சேர்க்கவே இல்லை. நம்ம எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல் ஹீட் ஆன உடனே நமக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து விட்டு நல்லா தோசை தேய்ச்சி விட்டுட்டு தோசை செய்துக்கலாம்.
ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இதுக்கு நல்ல ஒரு தேங்காய் சட்னியோடு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சொல்லலைன்னா இது கண்டே பிடிக்க முடியாதுங்க, இது வாட்டர் மெலன் தோசைன்னு சொல்லி அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்திடலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சுவையான தர்பூசணி பழத்தோல் தோசை அருமையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இன்னொரு தோசையும் செய்துக்கலாம். இதுக்கு கார சட்னியை விட தேங்காய் சட்னி ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நல்லா சூடாக சாப்பிடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளவுதான். ரெண்டாவது தோசையும் பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.